அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய உரையினுடைய தலைப்பு இது சம்பந்தமாக அப்படின்னு சொன்னால் ஒரு சுருக்கமான தலைப்பு தான். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் உள்ள பெரும்பான்மை மக்கள் கடவுள் என்று ஒருவன் இருக்கிறான் என்று நம்பக்கூடியவங்க தான். ஒரு சில குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் கடவுள் இல்லை அப்படின்னு நம்பக்கூடியவங்க. அப்படி கடவுள் இல்லை அப்படின்னு யாராச்சும் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட நீங்கள் என்ன கேட்பீங்க முதல்ல? இல்லை ஏதாச்சும் சொல்ல ஆரம்பிப்பீங்களா? என்ன சொல்லுவீங்க? அப்போ இந்த உலகம் எப்படி வந்துச்சு, அது ஏன் இப்படி நடக்குது, இந்த மாதிரியான கேள்வி தான் நம்ம கேட்போம். இதுதான் வளமையாக இருக்குது. ஆனால் அப்படி பண்ணாமல் ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டு பாருங்க. பெரும்பாலானவங்க இடத்துல ஒரு பதிலே இருக்காது. அல்லது ஒரு சில மக்கள் மட்டும்தான் குறிப்பிட்ட காரணத்தோடு இதனால் நான் கடவுள் இல்லைன்னு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. அது சம்பந்தமான ஒரு உரை தான் இது. அப்படி சொல்லக்கூடியவங்க கூட சொல்கிறாங்களே காரணங்கள், அதில் எந்த ஒரு நியாயமும் இருக்காது. அது ஒரு காரணமே இல்லாமல் சில்லி ரீசன்ஸாக இருக்கிறத நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். என்ன சொல்லுவாங்க மிஞ்சி போனால், கண்ணால் பார்த்ததில்ல, கடவுள் இருக்குன்னா கண்ணால் காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கண்ணால் பார்க்கல, அதனால் நான் நம்ப மாட்டேன். அடுத்து என்ன சொல்லுவாங்க, பல மதங்கள் இருக்குது இந்த உலகத்தில், அதனால் வந்து கடவுள் இருந்தால் ஏன் பல மதங்கள் இருக்கணும், அதனால் கடவுள் இல்லை. அது அடுத்து ஒரு லிஸ்ட்டு ஒன்று வச்சுருப்பாங்க, கடவுள் இருந்தால் ஏன் இப்படி இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு என்ன செஞ்சுருப்பாங்க, வச்சுருப்பாங்க. இந்த குழந்தைங்க கற்பழிக்கப்பட்டது, சின்ன பிள்ளைங்க இறந்து போகுது, நோய் வருது, கேன்சர் வருது, ஏழை பணக்காரன், உயர்வு தாழ்வு, இப்படியான சில ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. இது இதனால் கடவுள் இல்லைன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு. மேக்சிமம் இதை தவிர வேறு காரணங்கள் எதுவுமே அவங்கள்ட்ட இருக்காது. இப்போ இந்த காரணங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல போகக்கூடிய நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கு பதில்லாம் சொல்ல தேவையில்லை. முதல் விஷயம், இந்த வாதங்களுக்கும் கடவுள் இல்லை என்பதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பல மதங்கள் இருக்கிறதுங்கிறனால கடவுள் இல்லைன்னு ஆயிருப்போதா? அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. இந்த உலகத்தில் அநியாயங்களும் அக்கிரமங்களும் நடக்குது, சிஸ்டம் சரியில்லை, கரப்டடாக இருக்குது, அப்போ கடவுள் இல்லைன்னு அர்த்தமா? ஒரு நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர், ஒரு பிரதமர், ஒரு தலைவர் எதுக்காக? நாடு சரியாக இயங்கணுன்றதுக்காக தான் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு தானே. ஒரு நாடு சரியாக இல்லைங்கிறதுக்காக அந்த நாட்டில் தலைவரோ அல்லது முதல்வரோ அல்லது பிரதமரோ இல்லைன்னு எடுத்துக்க முடியுமா? கிடையாது. அப்போ அங்கே ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு தான் சொல்லுவோமே தவிர இதை வச்சு அது இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
அப்போது இதில் விஷயம் என்னன்னு சொன்னால், கடவுள் இல்லை என்பதற்கும் இவங்க சொல்லக்கூடிய அந்த காரணங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. மிஞ்சி போனால் கடவுள் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற வாதத்துக்கு வேணால் நம்ம போகலாமே தவிர இதை வச்சு கடவுள் இல்லைன்னா சொல்ல முடியாது. இதுவே போதுமான பதில் தான். சரி, அப்படி பதில் சொல்வதாக இருந்தால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முதல் விஷயம் என்ன, கடவுளை வந்து நான் கண்ணால் பார்க்கல, அதனால் கடவுள் இல்லை. அப்போ கண்ணால் பார்க்கறத வச்சு தான் இந்த உலகத்தில் எல்லாமே நம்பப்படுது. அப்படியா? அப்படியா? எல்லாத்தையும் கண்ணால் பார்த்தா நம்ம நம்புகிறோமா? கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள எத்தனையோ விஷயங்களை கண்ணால் பார்க்காம தான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். சரி, இந்த உலகம் எப்படி உருவாச்சுன்னு நீங்கள் கேட்டு பாருங்கள், அது வந்து பிக் பேங் தியரி அப்படிம்பாங்க. கண்ணால் பார்த்தியான்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? யாரும் பார்க்கல, அப்படி தானே? அப்போ என்ன கதை சொல்லுவாங்க? இல்லை, கண்ணால் பார்க்கல தான், ஆனால் இந்தந்த மாதிரிலாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறது சில ஆய்வினுடைய வெளிப்பாடாக இந்த முடிவுக்கு நான் வந்தேன். இதைத்தான் நம்ம சொல்கிறோம். கடவுள் இருக்கிறாங்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஆய்வு செய்யுங்க, இதெல்லாம் ஆய்வு செய்யுங்க, ஆய்வினுடைய வெளிப்பாடாக கடவுள் இருக்கிறாங்கிற முடிவுக்கு நாங்கள் வர்றோம். நீங்கள் எப்படி பிக் பேங் தியரியில் ஒரு ஆராய்ச்சியின் முடிவை கொண்டு பிக் பேங் தியரியை நடந்துச்சுன்னு கண்ணால் பார்க்காம நம்புறீங்களோ, அதே தான் நாங்கள் ஒரு சில விஷயங்களையெல்லாம் வச்சு இது நடக்கிறதுக்கு கடவுள் தான் இருந்தாகணும் அப்படின்றத நம்மளும் நம்புகிறோம். ரெண்டு பேருமே ஒன்று தான். இப்போ ஒரு கொலை நடக்குது, கேஸு கோர்ட்டுக்கு வருது, நீதிபதி வந்து நான் கண்ணால் பார்க்கல அதனால் தீர்ப்பு சொல்ல மாட்டேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. அவர் சில காரணங்களால் ஆதாரங்கள்லாம் வச்சு நடந்தது நடக்கலை அப்படிங்கிறத முடிவுக்கு வருவார். இப்போ எனக்கு மூளை இருக்குதா இல்லையாங்கிறத நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க? யாராவது பார்த்தீங்களா? இல்லை. இப்போ சொல்கிறவனும் அவனுக்கு மூளை இருக்கும்பா, ஆனால் கண்ணால் பார்க்கல. அப்போ கண்ணால் பார்த்து தான் நான் நம்புவேன் அப்படிங்கிறது ஒரு பொய். அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. உலகத்தில் சில விஷயங்களை கண்ணால் பார்க்குறோம், சில விஷயங்களை ஆதாரங்களையும் தரவுகளையும் அடிப்படையில் நம்ம நம்புகிறோம். ஒரு மன்னர் இருந்தார்னு சொல்லிட்டு ஒரு மன்னரை பற்றி படிக்கிறோம், கான்ஸ்டாண்டினோபிள்னு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு பார்த்தோமா? கிடையாது. எப்படி நம்புகிறோம்? தரவுகள், ஆதாரங்கள், வரலாறுகள், இதை வச்சு நம்புகிறோம். இப்போ வேற ஒன்றை வச்சு தான் அதை முடிவு பண்ணுறோம். அப்போ கண்ணால் பார்க்காட்டா நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு அர்த்தமற்ற வாதம். இது ஒன்று. ரெண்டாவது, இந்தந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, குழந்தைகள் கற்பழிக்கப்படுது, கொலைகள் நடக்குது, கொள்ளை நடக்குது, திருட்டு நடக்குது, சின்ன பிள்ளைங்க இறந்து போயிடுது, 30 வயசுலேயே இறந்து போயிடுறாங்க, இப்படிலாம் நடக்குதுன்னா கடவுள் இல்லைங்க அப்படின்றாங்க நீங்களேன். முதல்ல இதுக்கும் கடவுள் இல்லைங்கிறதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. சரி, அப்படியே வச்சுக்கிட்டா கூட அப்படி தான் சொல்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம்? சரி, ஓகே, அப்போ கடவுள் இருந்தால் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதை சொல்லுங்கள். அப்படியா இல்லையா? இப்போ நம்ம வந்து ஒரு காரணம் வச்சுருப்போம் வைப்போமே, நீங்கள் ஒரு கடவுள் இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு பாருங்களேன், அவங்களால ஒன்றும் சொல்ல முடியாது. வேணும்னா என்னுடைய ஆசிரியர் ஒருத்தர் சொல்லுவார் ஒரு உதாரணம்.
அப்படி சொல்லக்கூடியவங்கள்ட்ட நீங்கள் போய் சொல்லுங்கள், ஒரு பேப்பரையும் ஒரு பேனாவையும் எடுத்துக்கிறீங்க, ரெண்டாக பிரிங்க. கடவுள் ஏன் இல்லை ஒரு ஒரு காரணமாக எழுதுங்க. கற்பழிப்பு நடக்குது, 30 வயசில் இறப்பு நடக்குது, இந்த நோய் வருது, இதனால் கடவுள் இல்லை. சரி, அடுத்த ஒரு கட்டத்தில் கடவுள் இருந்தால் எப்படி இருக்கணுங்கிறதையும் சேர்த்து எழுதுங்க. எழுத முடியுமா அப்படி ஒரு அட்டவணையை? யாராலையும் எழுத முடியாது. மீறி எழுதினால் கூட நம்ம என்ன கேட்கலாம்? அதுலேயும் ஒரு கேள்வி கேட்பேன், ஏன் இப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் என்ன கேட்போமா மாட்டோமா? அவர் ஒருத்தர் எழுதுறார், 100 வயது வரை வாழ வேண்டும், அப்போ தான் கடவுள் இருக்கார். நான் கேட்பேன், 150 வயசு வரை வாழ்ந்தா என்ன அப்படின்னு. அப்போது இதை வச்சுலாம் இது பண்ண முடியாது. யார் முடிவு பண்ணுறது இந்த உலகம் எப்படி இருக்கணுங்கிறத? ஏன் இப்படி நடக்கணுங்கிறதோடைய கேள்வி நியாயமானது. ஆனால் இப்படி நடக்கிறதுனால கடவுள் இல்லைங்கிற அந்த முடிவு முட்டாள்தனமானது. இந்த உலகம் இப்படித்தான் ஒரு சிஸ்டமேட்டிக்கலாக இருக்கணுங்கிறத யார் முடிவு பண்ணுறது? ஏன் விருப்பப்படியா, உங்கள் விருப்பப்படியா, இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஐடியா இருக்கும். நம்ம ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த உலகம் உருவாகிறது சரியா, இல்லை நம்ம எல்லாம் விட அறிவாளியான படைத்தவனுடைய அறிவின் அடிப்படையில் உலகம் இருக்கிறது சரியா? அதுதான் சரியாக இருக்கும். இறைவன் குர்ஆன்ல சொல்கிறான் ஒரு இடத்துல, ரப்புக்க யஹ்லுகு மா யஷாஉ வ ரப்புக்க யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார். அல்லாஹ் தான் நாடியதை படைக்கிறான் தனது விருப்பப்படி, தனது தேர்ந்தெடுப்பின் அடிப்படையில் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இறைவன் தன்னுடைய தேர்வின் அடிப்படையில் தான் அந்த உலகத்தை உருவாக்கி வைப்பான். நம்ம இஷ்டப்படிலாம் உருவாக்கின்ற அவசியம் அவனுக்கு கிடையாது. இது ஒரு செய்தி. சரி, அடுத்தது, அப்போது இறைவன் வந்து எந்த அடிப்படையில் இந்த உலகத்தை வச்சிருக்கிறான்? இந்த உலகத்தில் ஒரு சோதனையின் அடிப்படையில் உருவாக்கி வச்சிருக்கிறான். அந்த சோதிப்பதற்காக சில நெகட்டிவை இந்த உலகத்தில் வச்சுத்தான் இருக்கிறான். அதில் வெற்றி பெறுவதற்கான ஒரு பரீட்சை கூடமாக இந்த வாழ்க்கை இருக்குது. இதுதான் இந்த வேதம் சொல்லக்கூடியது. இல்லை அது வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களாக இருந்தால் இந்த வேதத்தை தான் நீங்கள் ஆராய்ச்சி செய்யணும். இது கடவுளிடத்துலேருந்து தான் வந்துச்சா, இது கடவுள் கொடுத்த வேதம் தானா, முகமது நபி இறை தூதர் தானா அப்படிங்கிற அந்த பகுதியை நீங்கள் ஆய்வு செஞ்சு முடிவெடுக்கணும். அடுத்து மூணாவது என்ன காரணம் சொல்லுவாங்க? மத பிரிவினைகள், பல மதங்கள் இருக்குது, இதனால் கடவுள் இல்லை அப்படின்னு. இப்போ இதனால் கடவுள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் கூட இதில் கிடையாது. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரே கடவுள் ஒரு 20 மதத்தை படைச்சு இந்த உலகத்தில் வச்சிருக்காருன்னு வைங்களேன், அதில் என்ன தப்பு இருக்குது? அதில் ஒன்றும் கிடையாது. அதை வச்சு கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் உண்மை என்னன்னு சொன்னால், இறைவனுடைய வேதம் என்ன சொல்லுது? இறைவன் சொல்கிறான், உம்மத்த வாஹிதா, நீங்கள் வந்து கானன்னாசு உம்மத்த வாஹிதா, மனிதர்கள் ஆரம்பத்தில் ஒரே சமுதாயமாகத்தான் இருந்தாங்க, ஒரே மார்க்கத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருந்தாங்க அப்படின்னு. ஏன்னா இறைவன் கொடுத்தது ஒரே ஒரு மார்க்கம் தான் இந்த உலகத்துக்கு, இஸ்லாம் என்ற ஒரே மார்க்கம். முதல் மனிதனை படைச்சி இப்படித்தான் வாழணும்னு கொடுக்கப்பட்ட வழிகாட்டலுக்கு பேர் இஸ்லாம். படைச்ச இறைவன் ஒருத்தனை தான் வணங்கணும், அவனை தவிர படைப்புகளே வணங்கக்கூடாது.
இப்படி இப்படிலாம் வாழ்க்கை நடைமுறைகள் இருக்கணும், மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதில் விசாரிக்கப்படுவீங்க, சொர்க்கம் நரகம் இருக்குதுங்கிற ஒரு மார்க்கம் இருக்கு. இதுதான் இறைவன் கொடுத்த மார்க்கம். அந்த ஒரு மார்க்கத்தை தான் இறைவன் கொடுத்தான். ஆனால் பிற்காலத்தில் யார் அதை பல மார்க்கமாக ஆக்கினது, பல மதங்களாக உருவாக்கினது? அதுவும் மனிதர்கள் தான். இப்போ இறைவன் கொடுத்தது ஒரு மார்க்கத்தை தான். அந்த ஒரு மார்க்கத்தை நோக்கி வரும்படித்தான் இத்தனை காலமும் லட்சக்கணக்கான தூதர்களையும் இறைவன் அனுப்பி பிரச்சாரம் செய்ய சொல்லிட்டு இருக்கான். கடைசியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க, நபிகள் நாயகம் அவர்கள். எல்லா இறை தூதர்களுடைய அழைப்பும் எதன் பக்கம் இருந்தது? இறைவன் கொடுத்த ஒரே மார்க்கத்தின் பக்கம் தான். அப்போ இறைவனுடைய பகுதியில் இருந்த பக்கமும் இறைவன் சரியாகத்தான் இருக்கிறான். மனிதர்கள் தான் பல பல மதங்களின் பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. இயேசு அவர்கள் வந்தார் இறை தூதராக. என்ன சொன்னார்? இன்னல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும், எனது இறைவனும் உங்களது இறைவனும் அல்லாஹ் தான். ஃபஅபுது, அவனையே நீங்க வணங்குங்க. ஹாதா சிராத்து முஸ்தகீம், இதுதான் நேரான வழின்னு பிரச்சாரம் செஞ்சாங்க. அவர் இஸ்லாத்தை மட்டும்தான் சொன்னார், ஒரே மார்க்கத்தை தான் சொன்னார், ஒரே மதத்தை தான் சொன்னார். மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க? பின்னாடி சொன்னவரே வணங்க ஆரம்பிச்சு கிறிஸ்தவன் ஒரு தனி மதத்தை உருவாக்கிட்டாங்க. அவர் சொன்னது ஓரிரை கொள்கை, மக்கள் உருவாக்கினது மூணு கடவுள் கொள்கை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கடவுளை தான் வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் படைப்புகளை வணங்காம தான் இருந்தாங்க. ஒரு நல்ல மனிதர்கள் வாழ்ந்து இறந்ததுக்கு பிறகும் அவர்களுக்கு பிறகு சிலைகள் வைக்கப்பட்டுச்சு நினைவாக. அந்த நினைவு சிலைகள் பிறகு கடவுளாக ஆக்கப்பட்டு வணங்கப்பட்டுச்சு. இன்றைக்கும் அதே கூத்து தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த பல மதங்கள் உருவாகிறதுக்கு காரணம் இறைவன் கிடையாது, மனிதர்கள். இறைவன் பல மதங்களை உருவாக்கி வைக்கல, மனிதர்கள் தான் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இறைவனுடைய புறத்திலிருந்து என்ன நடக்குது? நீங்கள் ஒரே மார்க்கத்தின் பக்கம் வாங்கன்னு தான் சொல்லப்படுது. படைச்ச இறைவன் கொடுத்த மதத்தின் பக்கம் வாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்போது இறைவனுடைய புறத்திலிருந்து இதில் பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியாது. இது போல் ஒரு சில சின்ன சின்ன காரணங்கள் தான் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கான இருக்கக்கூடிய காரணங்கள். ஆனால் அந்த எந்த காரணங்களும் ஏற்கத்தக்க காரணங்கள் அல்ல. இதை ஏன் நம்ம ஒரு பெரிய ஒரு தலைப்பாக பேசுகிறோம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து தடுமாறுறதுக்குன்னு ஒரு காரணம் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம நியாயம்னு சொல்லலாம். ஆனால் ஒரு என்ன சொல்கிற உப்பு சப்பு இல்லாத காரணங்கள் தான் இந்த காரணங்கள். இதுக்காக நீங்கள் கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா மிகப்பெரிய விளைவு என்ன செய்வீங்க, சந்திப்பீங்க. அதனால் கொஞ்சம் சிந்திச்சு இந்த இறைவேதமான குர்ஆனை நீங்கள் வந்து வாசித்து இதில் ஆய்வு செஞ்சு நம்மளோடு கூட உங்களுக்கு தேவை ஏற்பட்டால் கலந்துரையாடல் செஞ்சு நீங்கள் உங்களுடைய மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையில் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரே நோக்கம். அதுக்கான முயற்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. மரணம் எப்போது வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், எல்லோருக்கும் வரலாம். தினசரி மரணங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். படைச்ச இறைவன் நம் அனைவருக்கும் சரியான புரிதலையும் நேர்வழியையும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இறைவனே மிக அறிந்தவன்.